திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என கூறி ஆட்சிக்கு வந்து முப்பத்து ஐந்து மாதங்கள் கடந்தும் இதுவரை அதனை நிறைவேற்றவில்லை என பாஜக மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை முறையே லிட்டருக்கு ரூபாய் ஐந்து மற்றும் லிட்டருக்கு ரூபாய் பத்து குறைத்தது. பின்னர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் மத்திய அரசு மீண்டும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை முறையே லிட்டருக்கு ரூபாய் எட்டு மற்றும் லிட்டருக்கு ரூபாய் ஆறு குறைத்தது. இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெட்ரோல் மற்றும் டீசல் விலை மேலும் இரண்டு ரூபாய் குறைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த விலை குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. கடந்த இருபத்தி எட்டு மாதங்களில் நமது மத்திய அரசு பெட்ரோல் விலையில் பதினைந்து ரூபாய் மற்றும் டீசல் விலையில் பதினெட்டு ரூபாய் குறைத்துள்ளது. திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என கூறி ஆட்சிக்கு வந்து முப்பத்து ஐந்து மாதங்கள் கடந்தும் இதுவரை அதனை நிறைவேற்றவில்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எப்போது தூக்கத்திலிருந்து விழிக்கப் போகிறீர்கள் என Annamalai தனது எக்ஸ் பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார்.